ரெண்டு குழந்தைகளுடைய சாயல்ல இருந்து அவங்க மாமல்ல சக்கரவர்த்தியோட குழந்தைங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. இலங்கை இளவரசன் மானவன்மன் தன் தந்தையுடைய நெருங்கிய நண்பனோட பையன்கிறதுனால மாமல்லருக்கு மானவன்மன் மேல அதிகப்படியான பாசமும் அன்பும் இருந்தது. கொடும்பாளூர் சோழன் செம்பியன் வளவனுடைய மகள் தான் இந்த மங்கையரசி. கடைசியா தன்னுடைய மனைவி கிட்ட விடை பெற்று போறதுக்காக அந்த புறத்துல தங்களுடைய படுக்கை அறைக்கு மாமல்லர் வந்திருந்தாரு. சிவகாமிக்காக தான் நீங்க போர் தொடுக்க போறீங்கிறத பல வருஷங்களாவே நான் தெரிஞ்சு வச்சிருந்தேன். நீங்க போர் முடிச்சு இங்க வரும்பொழுது இந்த பதவியிலிருந்து நான் நீங்கிக்கிறேன். இதுக்கப்புறம் சிவகாமியே இந்த நாட்டுல பட்ட மகிழ்ச்சியா இருக்கட்டும்னு சொல்றா. இதை கேட்ட மாமல்லர் திகைச்சு போறாரு. வானமா தேவியுடைய தம்பியான நெடுமாறன் வாதாபி சக்கரவர்த்தியை தோற்கடிச்சு வெற்றி பெறான். அதை பார்த்து பொறாமைப்பட்ட மாமல்லர் நெடுமாற பாண்டியனை கொல்லறதுக்காக மிகப்பெரிய வாளோட நெடுமாற பாண்டியனை நெருங்குறாரு. இப்போதைக்கு இந்த கதையில நெடுமாறன் கிட்ட இருந்தும் மங்கையக்கரசி கிட்ட இருந்தும் நாமளும் விடை பெற்றுக்கலாம். அழகான ஒரு இரவு நேரத்துல பூரண சந்திரன் வானத்துல மிதந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரத்துல வடபெண்ணை நதிக்கரையில பல்லவ சைன்யம் தண்டி இறங்கி இருந்தது. ஒரு கூடாரத்துக்கு வெளியே ஒரு ரத்தன கம்பளத்துக்கு மேல நாலு பேர் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நாலு பேர் மாமல்ல சக்கரவர்த்தி, சேனாதிபதி பரஞ்சோதி, அச்சுதவர்மன், சத்ருக்னன் ஆகிய நாலு பேர் தான். சேனாதிபதி பரஞ்சோதி முன்னமே வாதாபிக்கு ஒரு தடவை வந்ததையும் அதே வடபெண்ணை நதிக்கரையில வாதாபி சைன்யத்தை பார்த்து வியந்ததையும் அப்ப வஜ்ரபாகு வேஷத்துல மகேந்திர பல்லவர் தன்னை வந்து காப்பாத்தின வரலாற்றையும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. மீதி மூணு பேரும் பயங்கர ஆச்சரியத்தோட அந்த வரலாற்றை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல அங்க இருந்த ரெண்டு வீரர்கள் குண்டோதரனை வாதாபி ஒற்றன்னு சொல்லி பிடிச்சிட்டு வந்து இவங்க கிட்ட தராங்க. அதை பார்த்து சிரிச்சவங்க எல்லாரும் குண்டோதரன் கிட்ட வாதாபிக்கு போயிட்டு வந்த கதை என்னாச்சுன்னு கேக்குறாங்க. அவன் அந்தபடி தன்னுடைய வரலாற்றை சொல்ல ஆரம்பிக்கிறான். புலிகேசி சக்கரவர்த்தி முன்னமே நம்ம பார்த்த மாதிரி பயங்கர மூர்கனாவும் போர்ல ஆர்வம் கொண்டவனாவும் இல்லாம கலை மோகம் கொண்டவனாவும் கலை மேலேயும் சித்திரத்து மேலேயும் சிற்பங்கள் மேலேயும் ஆசை கொண்டவனாவும் மாறி இருந்தாரு. இதன் காரணமா அஜந்தாவுல கலை விழா நடத்தணுங்கிறதுக்காக அவருடைய நாட்டுக்கு வந்திருந்த ஒரு சீன யாத்ரீகர் ஹியூன் சங் அப்படிங்கிறவரையும் கூப்பிட்டுக்கிட்டு இன்னும் ரெண்டு நாள்ல அஜந்தாவுக்கு புறப்படுறதா முடிவாகி இருந்தது. இதெல்லாம் குண்டோதரன் சொல்லிக்கிட்டு இருக்கிறப்போ மாமல்ல சக்கரவர்த்தி சத்ருக்னோட யுக்தி நல்லபடியா பளிச்சிருக்குன்னு ரொம்பவே சந்தோஷத்தோட சொல்றாரு. அது என்ன யுக்தின்னு எல்லாரும் கேட்கவும் மாமல்லர் விளக்கம் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து சத்ருக்னன் தன்னுடைய ஒற்றர்கள் மூலமா வாதாபிக்கு நிறைய செய்திகளை அனுப்ப ஆரம்பிக்கிறாரு. முதல் கொஞ்ச நாட்களுக்கு காஞ்சி மாநகரத்தை பத்தி உண்மையான செய்திகளே அமைச்சதுனால இவன் சொல்லக்கூடிய எல்லா செய்தியும் உண்மைன்னு வாதாபியில நம்ப ஆரம்பிக்கிறாங்க. மூணு வருஷத்துக்கு முன்னாடி பல்லவ சாம்ராஜ்யம் படையெடுத்து வரதாவும் வாதாபி மேல போர் தொடுக்க போறதாவும் ஒரு வதந்தி பரவ ஆரம்பிக்குது.
இதை நம்பி புலிகேசி ஒரு மிகப்பெரிய படையை தயார் பண்ணி வைக்கிறான். ஆனா அந்த வருஷம் பல்லவர்கள் எந்தவித போருமே தொடுக்கல. அடுத்த மூணு வருஷத்துக்கு இதே மாதிரி பொய்யான போர் செய்திகளை பரவ விடுறாங்க. ஒரு கட்டத்தில் பயங்கரமா கோவப்பட்ட புலிகேசி அவனுடைய ஒற்றர் படையவே தகர்த்துட்டு புதுசா ஒரு ஒற்றர் படை அமைச்சு இனி இவங்க மூலமா வரக்கூடிய செய்தி தான் நம்மளுடைய நாட்டுல உண்மையான செய்தின்னு நம்பும்படியா எல்லார்கிட்டயும் சொல்றாரு. அப்படி வந்திருந்த புது ஒற்றர் படைக்கு காஞ்சி மாநகரத்திலிருந்து மானவர்மன் இங்க வந்திருக்கிறதுனால அவருக்கு உதவி செய்யறதுக்காகவே மாமல்லர் படை திரட்டிக்கிட்டு இருக்காருன்னு பொய்யான செய்தியை பரப்புறாங்க. இதை நம்பி இப்ப புலிகேசி இப்போதைக்கு போர் இருக்காதுங்கிற நம்பிக்கையில அஜந்தா கிளம்பி இருக்காரு, இது எல்லாமே சத்ருக்னனோட யோசனையினால தானே மாமல்லர் சந்தோஷமா சொல்றாரு. அங்க இருக்கிற எல்லாரும் அது கேட்டு ஆர்ப்பரிக்கிறாங்க. இந்த தடவை நம்ம போர் தொடுத்தோம்னா கண்டிப்பா வெற்றி நமக்கு தானே அவங்க எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அந்த நேரத்துல குண்டோதரன் தான் மரத்து மேல இவ்வளவு நேரம் உட்கார்ந்து இருந்ததாவும் அங்கிருந்து பார்க்கும் பொழுது மானவன்மன் பாண்டிய சைன்யத்தோட இப்ப நம்ம இருக்கிற இடத்த நோக்கி வந்துட்டு இருக்கிறத தான் பார்த்ததாவும் சொல்றான். அதை கேட்டு மாமல்ல சக்கரவர்த்தி ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அப்படின்னா பரஞ்சோதி, அச்சுதவர்மன், சத்ருக்னன் நீங்க மூணு பேரும் முன்னாடி போங்க, நான் குண்டோதரன் கிட்ட சில செய்திகளை கேட்டுட்டு மானவன்மனோட பின்னாடி வந்து சேர்றேன்னு சொல்றாரு. குறிப்பறியும் ஆற்றல் கொண்ட அந்த மூணு பேரும் அங்கிருந்து சிரிச்சுக்கிட்டே கிளம்பி போறாங்க. மூணு பேரும் கிளம்புனதுக்கு அப்புறம் மாமல்லர் ரகசியமான குரல்ல குண்டோதரன் கிட்ட சிவகாமி எப்படி இருக்கான்னு கேட்கிறாரு. அவன் சிவகாமியை பார்த்த வரலாற்றை சொல்ல ஆரம்பிக்கிறான். சிவகாமி வாதாபியில ரொம்பவே சௌக்கியமா இருந்தா. அதாவது அவளுடைய உடல் ரொம்பவே சௌக்கியமா இருந்தது. ஆனா அவளுடைய மனம் ரொம்பவே பாதிப்படைஞ்சிருந்தது. அவ இங்க வந்திருந்த புதுசுல நாகநந்தி அடிகள் கிட்ட கேட்டு ஒரு பவளமல்லி செடியை வாங்கி தான் வீட்டுக்கு பின்னாடி நட்டு வச்சிருந்தா. அந்த செடி கொஞ்சம் கொஞ்சமா வளர்றத பார்த்து அவ தினமுமே மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தா. பவளமல்லி செடி பூத்து குலுங்கக்கூடிய காலங்கள்ல எல்லாம் காஞ்சி மாநகரத்துல இந்த பவளமல்லி செடியை வச்சு கோவில்ல தான் செய்யக்கூடிய அலங்காரங்கள் அவளுடைய மனசுல ஞாபகத்துக்கு வரும். அதோட தான் இங்க வந்து ஒரு விஜயதசமி ஆயிருக்கு, ரெண்டு விஜயதசமி ஆயிருக்குன்னு அவ கணக்கெடுக்க ஆரம்பிச்சா. இப்படியே அவ கணக்கெடுக்க ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட அவ வாதாபிக்கு வந்து ஒன்பது வருஷங்கள் ஆகியிருந்தது. கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு முன்னாடி பல்லவ சைன்யம் படையெடுத்து வரப்போகுதுங்கிற வதந்தி வாதாபியில பரவிக்கிட்டு இருக்கிறப்போ அந்த வதந்தி உண்மைன்னு சிவகாமி நம்பி இருந்தா. ஆனா அப்படி ஒரு படை வரலங்கவும் அவ ரொம்பவே ஏமாற்றம் அடைஞ்சு போறா. போன அத்தியாயத்துல சிவகாமி கத்தி எடுத்து நாகநந்தி அடிகள் மேல வீசினதையும் உன்னை மாமல்லனோட சேர்த்து வைக்கலாம்னு நினைச்சேன், நீ இப்படி பண்ணிட்டியேன்னு சொல்லிக்கிட்டே அவரு கீழே விழுந்ததையும் நீங்க ஞாபகம் வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல இருந்தே சிவகாமிக்கு நாகநந்தி அடிகள் மேல ஒரு கருணை இருந்தது. அந்த கருணையை பயன்படுத்தி அவ வாதாபியை விட்டு வெளியே போக முடியாத மாதிரி நாகநந்தி அடிகள் அவரால் முடிஞ்ச சூழ்ச்சிகளை செஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருந்தாரு. ஒரு தடவையே சிவகாமி கிட்ட மாமல்லர் வரப்போறது இல்லைனோ அவளை காப்பாத்த போறது இல்லைனோ அவளை ஏத்தி விட்டுக்கிட்டே இருந்தாரு. அவளும் ஒவ்வொரு தடவையும் தன்னுடைய சபதத்தை நிறைவேற்றுறதுக்காக மாமல்லர் வருவாருன்னு அவருடைய கௌரவத்தை நிலைநாட்டுறதுக்காக அது வரைக்கும் தான் வாதாபியிலேயே தான் இருப்பேன்னோ அவ நாகநந்தி அடிகள் கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா.
ஒரு நாள் காலையில நாகநந்தி அடிகள் சீன யாத்ரீகர் ஹியூன் சங்க கூட்டிக்கிட்டு சிவகாமியை பார்க்க வராரு. சிவகாமி ஒன்பது வருஷங்கள் கழிச்சு ஹியூன் சங் கேட்கறதுக்காக அவர் முன்னாடி பரதநாட்டியம் ஆடி காமிக்கிறா. நாகநந்தி அடிகளும் தான் இருக்கிற இடத்த மறந்து சொர்க்கத்துல மிதந்துகிட்டு இருக்காரு. அவ ஆடி முடிச்சதுக்கு அப்புறமா அவளையும் தான் கூட அஜந்தா வரும்படியா அவங்க ரெண்டு பேரும் கூப்பிடுறாங்க. தன்னுடைய சபதம் நிறைவேறலைனாலும் பரவாயில்ல, தான் இந்த மாளிகையிலேயே உயிர் வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கையை கழிப்பேனே தவிர இங்கிருந்து எங்கேயுமே வரமாட்டேன்னு அவ ஒரே அடியா அதை மறுத்துடுறா. இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போன கொஞ்ச நேரத்திலேயே குண்டோதரன் ஒரு பவள வியாபாரி வேஷத்துல சிவகாமியை பார்க்க வரான். நாளை விஜயதசமி அன்னைக்கு காஞ்சி மாநகரத்திலிருந்து போருக்கு பல்லவ சைன்யம் புறப்பட போகுதுங்கிறதையும் உங்களை காப்பாத்துறதுக்கு இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள நாங்க இங்க வந்திருப்போங்கிறதையும் சீக்கிரமாவே உங்களுடைய சபதம் நிறைவேற போகுதுன்னு அவன் சிவகாமி கிட்ட சொல்றான். ஆனா சிவகாமி இத்தனை நேரம் அந்த சீன யாத்ரீகர் போரை பத்தியும் போரால நடக்கக்கூடிய சேதங்கள் பத்தியும் பேசியிருந்ததை சொல்லி எனக்கு போர் மேல இருக்கிற ஆர்வமே போயிடுச்சு, என்னால மிகப்பெரிய உயிரிழப்பு வர வேண்டாம்னு நான் நினைக்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு என்ன நீ உன் கூடயே கூட்டிட்டு போயின்னு குண்டோதரன் கிட்ட கெஞ்சரா. ஆனா அவனும் நீங்களே இனி நினைச்சாலும் போரா தடுக்க முடியாது, ஏன்னா போருக்கான எல்லா ஆயத்தங்களையும் செஞ்சு ஏறத்தாழ நாங்க காஞ்சி மாநகரத்திலிருந்து நாளைக்கு கிளம்பவே போறோம்னு உறுதியா சொல்லிடுறான். அவன் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது நடுவுல மாமல்ல சக்கரவர்த்தின்னு உபயோகிக்கிறான். சிவகாமி அதிர்ந்து போறா. மாமல்லர் சக்கரவர்த்தியான்னு கேக்குறா. அப்பதான் மகேந்திர பல்லவர் இறந்து பல வருஷங்களாகுதுன்னு குண்டோதரன் சொல்றான். என்னதான் மகேந்திர பல்லவர் மேல சிவகாமிக்கு பிற்காலத்துல கோபம் இருந்திருந்தாலும் சின்ன வயசுல இருந்தே அவளை தூக்கி வளர்த்தவரு, அவளுடைய கலையை பார்த்து பிரமிப்படைஞ்சவரு, அவ மேல அளவில்லாத அன்பு செலுத்தினவருன்னு அவளுக்கு மகேந்திர பல்லவர் மேல எப்பவுமே இருந்த அன்பு இன்னைக்கும் மாறாம இருந்தது. அவர் இறந்துட்டாருங்கிற செய்தியை கேட்டோன்னு அவ ஆழ்ந்த துக்கத்துக்கு போய் அழுக ஆரம்பிக்கிறா. குண்டோதரன் தான் இங்க வந்துட்டு போனதை பத்தியோ இல்ல பல்லவ சைன்யம் வரப்போறத பத்தியோ யார்கிட்டயும் சொல்லிட வேண்டான்னு அவளுக்கு எச்சரிக்கை பண்ணிட்டு அங்கிருந்து புறப்பட்டு போறான். இப்படிதான் தான் இங்க வந்து சேர்ந்ததா மாமல்ல சக்கரவர்த்தி கிட்ட சொல்லி முடிக்கிறான். குண்டோதரன் எச்சரிக்கை பண்ணிட்டு போய் மூன்று நாட்கள் கழிச்சு வாதாபி சக்கரவர்த்தி தங்க ரதத்துல ஏறி அஜந்தா கலை விழாவுக்கு கிளம்புறாரு. பின்னாடியே ரெண்டு பல்லக்குகள்ல சீன யாத்ரிகர் ஹியூன் சங்கோ நாகநந்தி அடிகளும் போறாங்க. இதையெல்லாம் சிவகாமி தன்னுடைய மாளிகை மேல் மாடத்திலிருந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கா. கொஞ்ச நேரத்திலேயே நாகநந்தி அடிகள் அவளை பார்த்து விடை பெற்று போறதுக்காக அவளுடைய அரண்மனைக்கு வராரு. அப்ப அவகிட்ட சில முக்கியமான விஷயங்களை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இப்ப நான் அஜந்தாவுக்கு புத்த பிக்ஷுவா போறேன், ஆனா அங்கிருந்து திரும்பி வரும்பொழுது நான் நீலகேசி மகாராஜாவா வரப்போறேன். கிட்டத்தட்ட முப்பது வருஷங்களா நான் கடைபிடிச்சிட்டு வந்த புத்த பிக்ஷு விரதத்தை உனக்காக நான் கைவிட போறேன் சிவகாமி. இங்க நான் நீலகேசி மகாராஜாவா வரும்பொழுது என்னுடைய பட்ட மகிழ்ச்சி ஆகிறதுக்கு நீ எனக்காக காத்துக்கிட்டு இருக்கணும். இங்க வந்தோடனே உன்னை திருமணம் பண்ணிக்கிட்டு வாதாபி நகரத்தை நான் ஆள போறேன் அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் கேட்டு சிவகாமி அதிர்ந்து போறா.
உனக்காக நான் இன்னொரு மகத்தான தியாகத்தை பண்ணியிருக்கேன். இங்க இருக்கக்கூடிய புலிகேசி சக்கரவர்த்தி மனைவியோட தங்கையான ரஞ்சினிங்கிற பெண் என்னை திருமணம் பண்ணிக்கணும்னு என்னை ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருந்தா. ஆனா அதுக்கு நான் சம்மதிக்காம இருந்ததுனால அவளுடைய கோபம் எல்லாம் ஓ மேல திரும்ப ஆரம்பிச்சது. கொஞ்ச நாட்கள்ல உன்னை பத்தி அவ தப்பு தப்பா பேச ஆரம்பிச்சா. பயங்கரமா கோவப்பட்டு அவளோட கழுத்துல என்னோட நகத்தை வச்சு ஒரு கீறல் கீறினேன். அவ்வளவுதான். அடுத்த நாள் காலையில அவளுடைய முகம் விகாரமா மாறி அவ இப்ப காபாலிகையா காடுகள்ல சுத்திக்கிட்டு இருக்கா. உனக்காக நான் இப்பேற்பட்ட தியாகங்கள் எல்லாம் செஞ்சிருக்கேன் சிவகாமி. நான் இன்னொரு மிகப்பெரிய தியாகத்தை செஞ்சிருக்கேன். அது என்ன தியாகம்ங்கிறத நான் அஜந்தாவிலிருந்து வரத்துக்குள்ள நீயே தெரிஞ்சுப்ப அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவர் கிளம்பி போறாரு. அஜந்தா மலை பிராந்தியத்துல ரெண்டு பாறைகள் மேல புலிகேசி சக்கரவர்த்தியும் நாகநந்தி அடிகளும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி பல வருஷங்களா சின்ன பசங்களா இருக்கும் பொழுது அதே இடத்துல உட்கார்ந்து பேசியிருக்காங்க. அப்பெல்லாம் ரொம்ப அன்பாவும் ஆதரவாகவும் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இப்போ நாகநந்தி அடிகள் புலிகேசி சக்கரவர்த்திய பயங்கர கோவமா சாபமிட்டு சபிச்சுக்கிட்டு திட்டிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு முக்கியமான காரணம் அன்னைக்கு காலையில நடந்த ஒரு சம்பவம் தான். புலிகேசி சக்கரவர்த்தி அஜந்தாவுல நிறைய புது சிற்பங்களையும் நிறைய புது சித்திரங்களையும் ஆட்களை வச்சு அமைச்சிருந்தாரு. அது எல்லாத்தையும் இங்க வந்திருந்த சீன யாத்ரிகர் ஹியூன் சங்குக்கும் மற்ற விருந்தினர்களுக்கும் காமிச்சு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாரு. அதுல ஒரு சித்திரம் நாகநந்தி அடிகளோட கோபத்தை பயங்கரமா தூண்டி விட்டு இருந்தது. அந்த சித்திரத்துல புலிகேசி சக்கரவர்த்தி சிம்மாசனத்துல பயங்கர கோபத்தோட உட்கார்ந்திருக்கிற மாதிரியும், கீழே ஒரு நடன பெண் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கும் பாவனையில கண்ணீரோட அவர் காலடியில உட்கார்ந்திருக்கிற மாதிரியும், சுத்தி இருக்கிற சேடி பெண்கள்லாம் அந்த பெண்ணை ரொம்ப பரிதாபமா பார்க்கிற மாதிரியும் ஒரு சித்திரம் தீட்டப்பட்டிருந்தது. அந்த நடன பெண்ணை பார்த்தோன்னே அது சிவகாமி தான் தெரியிற அளவுக்கு ரொம்பவே தத்ரூபமா அந்த சித்திரம் வடிக்கப்பட்டிருந்தது. தூரத்துல ஒரு புத்த பிக்ஷு அவங்கள தடுக்கிறதுக்காக நடந்து வர மாதிரியான ஒரு விஷயமும் அந்த சித்திரம்ல இருந்தது. அதை பார்த்த நாகநந்தி அடிகள் உள்ளூர கொதிச்சு போறாரு. ஆனா வெளியே அதை காமிச்சுக்காம இதை வரைஞ்ச சித்திரன் யாருன்னு கேட்டு அவனுடைய முகத்தை பார்த்து வச்சுக்கிறாரு. இதை சொல்லி அவரு புலிகேசி சக்கரவர்த்திய சாபமிட்டு திட்டிக்கிட்டு இருக்காரு. நீ எவ்வளவு தைரியம் இருந்தா இப்பேற்பட்ட சித்திரத்தை அஜந்தாவுல வரைவ, நீயும் உன்னுடைய நாடும் நாசமா போகட்டும்னு அவர் கோவத்துல கத்திக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல ஒருத்தன் வேகமா ஓடி வந்து அந்த நதியில குதிக்கிறான். கொஞ்ச நேரத்துல எரிச்சல் தாங்காம நதியிலேயே மூழ்கி நதியோட நதியா அவன் இறந்து போறான். இந்த சம்பவத்தை பார்த்த புலிகேசி சக்கரவர்த்தி அதிர்ந்து போறாரு. அப்படி ஓடி வந்து விழுந்தவன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவங்க பேசிட்டு இருந்த அந்த சித்திரத்தை வரைஞ்ச கலைஞன் தாங்கிறது அவருக்கு தெரிய வருது. நாகநந்தி அடிகளை பாக்குறாரு. அவரு கோரமான சிரிப்போட, அப்பேற்பட்ட கேவலமான சித்திரத்தை வரைஞ்சவனுக்கு நான் தான் தக்க தண்டனையை கொடுத்தேன். என்னுடைய நகத்தை வச்சு அவன் மேல ஒரு கீறல் கீறினேன். உடம்புல இருக்கிற எரிச்சல் தாங்காம அவனே நதியில விழுந்து இறந்து போயிட்டான்னு கோரமா சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு.
இதை பார்த்து புலிகேசி சக்கரவர்த்தி தன்னுடைய அண்ணன் இப்பேற்பட்ட பைத்தியமாயிட்டானேன்னு மனசுக்குள்ளேயே வருத்தப்படுறாரு. அந்த நேரத்துல நாகநந்தி அடிகள் இனி தானே ராஜாவா இருந்து ஆழ போறதாவும் தான் நீலகேசி மகாராஜாவா பதவி ஏற்க போறதாவும் சொல்றாரு. புலிகேசி, நீ நீலகேசி ஆகுறதுல எனக்கு எந்தவித தடங்களும் கிடையாது. ஆனா நீ அப்படி சக்கரவர்த்தி ஆகணும்னா நீ சிவகாமியை கைவிடணும். ஒரு சிற்பியோட மகள் வாதாபி சிம்மாசனத்துல ஏறுறதுக்கு ஒரு நாளும் நான் அனுமதிக்க மாட்டேன்னு சொல்றாரு. இதை கேட்டு நாகநந்தி அடிகள் கோவத்துல கொதிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல புலிகேசி சக்கரவர்த்தியோட மந்திரிமார்கள் சில பேர் அவசர அவசரமா ஓடி வந்து அவர்கிட்ட ஒரு ஓலை கொடுத்து ஒரு விஷயத்த சொல்றாங்க. பல்லவ சைன்யம் வடபெண்ணை நதிக்கரையை கடந்து வாதாபிக்கு பக்கத்துல வந்துட்டாங்கன்னோ, சீக்கிரமே வாதாபி மேல போர் தொடுக்க போறாங்கன்னோ ரொம்பவே உறுதியான ஒரு செய்தி வந்திருக்கிறதா சொல்றாங்க. வாதாபி சக்கரவர்த்தி இதை கேட்டு அதிர்ந்து போறாரு. உடனே அவர் நாகநந்தி அடிகளை பார்த்து, நீங்க தானே ஒற்றர் தலைவரா இருந்தீங்க, ஒற்றர் படையில ஏன் இத்தனை நாளா இந்த விஷயம் தெரியாம இருந்தது, ஏன் எங்க கிட்ட சொல்லலன்னு கேக்குறாரு. நாகநந்தி அடிகள் ஒரு கோரமான சிரிப்போட, நீ சிவகாமிய நார்சண்டி நடனம் ஆட வச்சதுக்கு இதுதான் உனக்கான தக்க தண்டனைன்னு சொல்றாரு. பயங்கரமா கோவப்பட்ட புலிகேசி சக்கரவர்த்தி, உன்னை இப்பவே நான் தேச பிரஷ்டம் செய்யறேன், இப்பவே என் நாட்டை விட்டு நீ வெளியில போன்னு கோவமா கத்திட்டு போருக்கான ஆயத்தங்களை செய்யறதுக்கு அங்கிருந்து வேக வேகமா கிளம்பி போறாரு. போருக்கு தாங்கிட்டு இருக்கக்கூடிய படை போதாதுங்கிறதுனால வேங்கி சைன்யத்திலிருந்து மீதி படை வந்து சேருற வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கிறதுன்னு வாதாபி சக்கரவர்த்தி முடிவெடுத்து காத்துட்டு இருக்க ஆரம்பிக்கிறாரு. அதே நேரத்துல மாமல்ல சக்கரவர்த்தியோட கூடாரத்துல முக்கியமான ஆலோசனை செய்யப்பட்டுட்டு இருந்தது. முதல்ல வாதாபி சைன்யத்தை தாக்கலாமா இல்ல கோட்டையை தாக்கி கைப்பற்றலாமான்னு ரொம்ப நேரமா யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல சேனாதிபதி வாதாபி சக்கரவர்த்தியையும் சைன்யத்தையும் முதல்ல முறியடிச்சிட்டோம்னா கோட்டையை கைப்பற்றுறது ரொம்பவே சுலபமான வேலையா இருக்கும்னு யோசனை சொல்றாரு. அதன்படியே செய்யலான்னு வாதாபி சைன்யத்தை தாக்குறதுக்காக பல்லவ சைன்யம் புறப்பட்டு வருது. ஏற்கனவே பாதி சைன்யம் வேங்கியில போயிருந்ததுனால வாதாபியோட சைன்யம் ஏற்கனவே பலவீனமான ஒன்னா இருந்தது. அதுலயும் மானவன்மன் பல்லவ சைன்யத்துல இருக்கக்கூடிய யானைகளுக்கு பிரத்யேகமான போர் பயிற்சி கொடுத்திருந்ததுனால இந்த போர்ல வாதாபி சைன்யம் தோற்று ஓட ஆரம்பிக்குது. போர் நடந்து முடிஞ்ச பிறகு வாதாபி சைன்யமோட தோல்வி ஊர்ஜிதமாகுது. பல்லவ சைன்யம் தங்களுடைய வெற்றியை கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. மாற்றி மாற்றி எல்லாரும் வாகை மாலை சூடி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல போர்க்களத்துல வாதாபி சக்கரவர்த்தியோட உடல் எங்கேயாவது இருக்கான்னு தேடி பார்க்க போறாங்க. ஏன்னா அவரோட உடல் கிடைச்சா சக்கரவர்த்திக்கான முறைப்படி அவருடைய உடலை தகனம் செய்யணும்னு அவங்க முடிவெடுக்கிறாங்க. ஆனா வாதாபி சக்கரவர்த்தியோட உடல் போர்க்களத்துல கிடைக்காததுனால அவர் தப்பிச்சு ஓடி போயிட்டாரா இல்ல அவர் வேற எங்கேயாவது போய் இறந்துட்டாரான்னு புரியாத நிலைமையிலேயே அங்கிருந்து பல்லவ சைன்யம் கோட்டையை கைப்பற்றுறதுக்காக கிளம்பி போறாங்க. வாதாபி காடுகளுக்குள்ள ஒரு கோரமான காபாலிகை உருவம் தான் தோல்ல ஒரு சடலத்தை சுமந்துகிட்டு அழுதுகிட்டே நடந்து வந்துகிட்டு இருக்கு. எதிர்த்தாப்புல வந்த புத்த பிக்ஷு அவளை பார்த்து அதிர்ச்சியாகி, ரஞ்சினி நீ என்ன இங்க பண்றன்னு அதிர்ச்சியா கேட்கிறாரு. அவர் ரஞ்சினின்னு கூப்பிட்டதுல இருந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சிவகாமி கிட்ட அவர் சொல்லிக்கிட்டு இருந்த அந்த பெண் ரஞ்சினி தான் இந்த காபாலிகைங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. அந்த காபாலிகை தான் எங்கிருந்து வரேங்கிறத சொல்ல ஆரம்பிக்கிறா.
வாதாபிக்கு பக்கத்துல ஒரு மிக பெரும் போர் நடக்குது. அந்த போரை வேடிக்கை பார்க்கறதுக்காக அவ பக்கத்துல இருக்கக்கூடிய மலை குன்றுகள் மேல நின்னு அந்த போரை வேடிக்கை பார்க்கறா. எங்க தன்னை யாராவது பிடிச்சுப்பாங்களோன்னு பயந்து அவ வாதாபி காடுகளுக்குள்ள ஓடி வரா. அப்ப அவளுக்கு பின்னாடியே ஒரு குதிரை வர சத்தம் கேட்குது. கொஞ்ச நேரத்துல குதிரையோட சத்தம் நிற்குது. யாரு குதிரை மேல வந்ததுன்னு பாக்குறதுக்காக அவ போறா. அப்ப அந்த குதிரையோட லாடத்துல கட்டப்பட்டு ஒரு சடலம் இழுத்துட்டு வரப்பட்டது அவளுக்கு தெரிய வருது. அந்த சடலத்தோட முகம் புத்த பிக்ஷுவோட முகம் மாதிரியே இருந்ததுனால அவர் தான் இறந்துட்டாரோன்னு நினைச்சு தான் ரெண்டு காத தூரம் அதை தோல்ல போட்டு அழுதுகிட்டே வந்ததா புத்த பிக்ஷு கிட்ட சொல்லி அந்த சடலத்தை அவ கீழே போடுறா. அதிர்ந்து போனவரை அந்த சடலத்தை திருப்பி பாக்குறாரு. அது புலிகேசி சக்கரவர்த்தியோட உயிரற்ற உடல்னு பார்த்தோன்னே அவர் அதிர்ந்து போய் அழுக ஆரம்பிக்கிறாரு. உன்னை இப்பேற்பட்ட கதிக்கு ஆளாக்குன மாமல்லனை நான் சும்மா விட மாட்டேன். பல்லவ சாம்ராஜ்யத்தையே கண்டிப்பா நான் நாசம் செய்வேன். உன்னுடைய மரணத்துக்காக அவங்கள நான் கண்டிப்பா பழி வாங்குவேன். இனிமே நீ தான் நான், நான் தான் நீ. உன்னுடைய மரணத்துக்கு நிச்சயமா நான் பழி வாங்குவேன்னு புத்த பிக்ஷு சபதம் செய்யறாரு. அந்த காபாலிகை உதவியோட புலிகேசி சக்கரவர்த்தியோட உடலை தகனம் பண்ணிட்டு புலிகேசி சக்கரவர்த்தியோட வேஷத்துல வாதாபி கோட்டை நோக்கி நாகநந்தி அடிகள் புறப்படுறாரு.